சூளை அங்காளம்மன் கோவிலுக்கு சொந்தம் இல்லாத இடத்தை இந்து சமய அறநிலையத்துறை அவ்விடத்தை தங்களுக்கு சொந்தம் என கூறி வருவது தமிழக மக்களின் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலாக உள்ளது. சென்னை சூளை காசி விஸ்வநாதர் மற்றும் அங்காள பரமேஸ்வரம்மன் கோவிலுக்கு சொந்தமல்லாத இடத்தை ஏன் சொந்தம் இல்லைன்னு சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் கோவிலுக்கு சொந்தம் தானா? அந்த கோவிலுக்கு வந்து யார் வந்து எந்த இடத்த எந்த கொடைவள்ளல் வந்து நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க? ஏதாவது செப்பு தகடுகள் இருக்கா, இல்லை கல்வெட்டுகள் இருக்கா, ஆதாரங்கள் எதுனா இருக்கா சொல்லிட்டு நாங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தோம். தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு அதே கோவில் நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறை தான் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி எந்த கொடைவள்ளலும் எழுதி கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் இல்லை, கல்வெட்டு பதிவுகள் இல்லை, செப்பு தகடுகள் பதிவுகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கோவிலுக்கு தான் இந்த இடம் சொந்தம் சொல்லி நீங்க உரிமை கொண்டாடுறதுக்கு எந்த அடிப்படையில் நீங்க உரிமை கொண்டாடுறீங்க? கேட்டா என்ன சொல்ற, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க தான் இதை வந்து இந்த இடத்த எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கே தெரியும், ஊடகங்கள் தெரியாத ஒரு விஷயங்கள் கிடையாது. இப்போ தருமை ஆதீன இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து ரெவென்யூ அரசாங்கம் ஜிஓ பாஸ் பண்ணி அங்கே வந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு, திருவாவடுதுறை கலெக்டர் அலுவலகத்துக்கு இடத்த வந்து கையகப்படுத்துறாங்க. அப்போது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் போகிறாங்க, அந்த இடத்த கையகப்படுத்துறாங்க. ஓகேங்களா? இப்போ திரும்பவும் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இடம் தேவைன்னு சொல்றாங்க. அதுவும் இப்போ சர்ச்சையில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அவசியமோ இல்லவே இல்லை. கோவிலுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எங்க இடத்த மட்டும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து 10 ஏக்கர் இடத்த வந்து அங்காளம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க, நீங்க வாடகை வாங்கி அங்காளம்மன் கோயில் எடுத்துங்க அப்படின்னு சொல்றது வியப்பா இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது மாதிரி தான் தமிழகம் முழுவதும் எந்தவித ஆதாரமும் இல்லாத பல இடங்கள் கோவிலுக்கு சொந்தம் என்று சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை உரிமை கொண்டாடி வருவது கண்டனத்துக்கு கூறியது. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே தான் இருக்கோம். இப்போ சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்தில் வழக்கு போட்டிருக்க வழக்கு நிலுவையில் இருக்கு, அவங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. சேத்பட்டு கருகாத்தம்மன் கோவில், அயனாவரம் ஈஸ்வரன் கோயில், வில்லிவாக்கம் ஈஸ்வரன் கோயில், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே வந்து 20க்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்குது. அவங்களும் வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். அவங்களும் அடுத்த வாரம் அவங்களும் எங்கள் கூட வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மந்திரியை பார்த்து மனு கொடுக்க போகிறோம், துணை முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க போகிறோம். தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் நாங்கள் கையெடுத்தோம். நாங்கள் எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய போராட்டம் கையெடுத்து எங்களுடைய கருப்பு கொடி கட்டி எம்எல்ஏவோ எம்பியோ நாங்கள் உள்ளே விடலை. அது ஊடகங்களையும் எல்லா செய்திலையும் வந்தது. எங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலைக்கு அரசாங்கம் தள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம், அரசு இயந்திரம் மக்களுக்கான அரசு இயந்திரம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம் எங்களுக்கு தேவையில்லை. அப்படியாப்பட்ட ஒரு மந்திரியோ எம்எல்ஏவோ எம்பியோ எங்களுக்கு எதுக்கு? நாங்கள் எம்எல்ஏ வந்து எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி எங்களை எங்கள் பகுதியில் வந்து எல்லாரும் சந்திச்சார். எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோவில் இடம்னு சொல்லி தங்க இருக்கக்கூடிய மக்களை, தட்டாங்குளம் பகுதியில் மக்களை சந்திச்சு, நாங்கள் உங்களுக்கு நிச்சயமாக சட்டசபையில் உங்களுக்கு நான் தீர்வு வாங்கி தருவேன், இந்த இடம் வந்து கோயிலுக்கு இல்லைன்றது எனக்கும் உறுதியாக சொல்லியிருக்காங்க, நான் உங்கள் பக்கம் நிற்பேன்னு சொல்லி சொன்னார். அதோட எலெக்ஷன் முன்னாடி போனவர் தான் ஓட்டு வாங்குறதுக்கு வந்து போனார். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி அவர் கவலைப்படுறதில்ல, என்னன்னு சொல்லி செவி சாய்க்கிறதும் கிடையாது. நீதிமன்றத்துக்கு தவறான தகவல் வந்து மணிகண்டன் என்பவருடைய இடத்த ஹெச்ஆர்என்சி வந்து அபகரிச்சு இடிச்சே தள்ளிட்டாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. அதுக்கும் சட்டசபையில எம்எல்ஏ வந்து பலமுறை முயற்சி பண்ணாங்க, அதுவும் பிரயோஜனம் கிடையாது. இப்படியாப்பட்ட எம்எல்ஏ எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா திமுக கட்சிக்கு அந்த திமுக தலைமைக்கு தான் அவப்பேர் ஏற்படும்.
இப்போ மனு கொடுத்தோன்னா
இப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் மேலே கொண்டு போறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ மனு கொடுத்துருக்கோம், கலெக்டரையும் பார்த்து மனு கொடுக்குறோம். அடுத்தடுத்தது முறையாக அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கதா சொல்லியிருக்காங்க. எடுக்காத பட்சத்தில் நாங்கள் திரும்பவும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல, எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் தேர்தலை, எங்களோட வர தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிப்போம்.
நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு வரி கட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு.
தொடரும்.
எது சொல்றீங்க ஜி?
நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு வரி ரத்து செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி இந்து சமய கோயில்களுக்கான வரியை ரத்து செய்யணும்னு மக்கள் ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது.
சார், நாங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் சொல்ற நாகூருக்கு வரக்கூடிய வாகனங்கள் மட்டும் ரத்து செய்யறது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து தமிழகம் முழுவதும் பாரத் இந்து முன்னணி சார்பாக பலமுறை ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கோரிக்கைகள் என்ன வச்சுட்டு இருக்கோம் கேட்டிங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஆலயத்துக்கு வரக்கூடிய நுழைவு கட்டணம் மட்டும் ரத்து செய்வது மட்டும் இல்லை, விஐபி தரிசனத்தை நாங்கள் ரத்து செய்ய தான் சொல்கிறோம், கட்டண தரிசனத்தை ரத்து செய்ய சொல்கிறோம். கடவுள் வந்து காட்சி பொருள் அல்ல, கடவுள் வந்து வியாபார பொருள் அல்ல. ஆகையால நீங்கள் அனைத்தையும் நீங்கள் ரத்து தான் பண்ணணும். நீங்கள் வந்து கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த மாதிரிலாம் வந்து வசூல்லாம் பண்ணுறதுலாம் கிடையாது. அங்கே யாராக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரர் இருந்தாலும் சரி, கடைகோடி மனிதனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே ஒரே லைன்ல நிற்பாங்க, இடம் சாமி பார்த்துட்டுலாம் வந்துருவாங்க. இது மிகப்பெரிய தவறுன்றதை நாங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, திருச்செந்தூர்ல வந்து இப்போ நாங்கள் முறையாக புகார் கொடுக்கணும், வழக்கும் வந்து பாரதிய ஜனதா சார்பாக தொடர இருக்கும். திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி செய்கிற அநியாயம் இருக்கு பாருங்க, அவ்வளோ அநியாயம் பண்றாங்க. ஒருத்தருக்கு 10,000 20,000 வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து தவறுக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இது நாகூருக்கு மட்டும் கொண்டு வந்த இந்த திட்டத்தை வந்து அரசு வந்து இஸ்லாமிய சமுதாயத்தையும் கிறிஸ்தவ சமுதாயத்தையும் மட்டும் மகிழ வைக்கிறதுனால ஓட்டு வாங்கி ஜெயிச்செல்லாம் திமுக அரசாங்கம் நினைச்சா அது வந்து அவங்களுடைய கனவு பகல் கனவாக தான் இருக்கும். தமிழகம் முழுவதும் இது போல திட்டங்களை கொண்டு வரணும். அரசோட கடமை எல்லா மக்களுக்கும் தமிழக முதல்வர் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர் தான். ஒரு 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 சம்பந்தப்பட்ட மாற்று சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் இந்து சமுதாயத்துக்கு எதிராகவும் இருந்தாருன்னு சொன்னா வருகின்ற, ஏன்னா தமிழகம் முழுவதும் எதிர்ப்பலைகள் வந்து திமுகவுக்கு எதிராக தான் இருக்கின்றது நாடு இருந்த விஷயம், புரியுதுங்களா? அதனால திமுக வந்து இதுல எதனா சுதாரிச்சிக்கலன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து திமுக சந்திக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. தமிழகம் முழுவதும் கோவில் நிலங்களில் இருக்கக்கூடிய இது வந்து நாங்க சொல்றது கோவிலிடமே இல்லாததுக்கு நீங்க கோவிலிடம் சொல்றது தவறுன்னு சொல்றோம். அது மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் கோவில் இடத்திற்கு கோவிலிடம் சொல்லி வாடகை வசூல் செய்யறாங்க பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா பகல் கொள்ளையா இருக்கு. அவங்க வந்து அதாவது வாடகையே 10 மடங்கு 100 மடங்கு வாடகை வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு 30,000 ரூபாய் வாடகை வாங்குறீங்கன்னா அது எந்த வகையில நியாயம்? அரியர்ஸ் போடுறீங்க, அரியர்ஸ் எவ்வளவு சொல்றீங்க, பெண்டிங் வந்து 30 லட்சம் 40 லட்சம் பெண்டிங் போடுறீங்க, ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து அரசோட கவனத்துக்கு போகுதா இல்ல அவங்க அரசோட கவனத்துக்கு போயிட்டும் அவங்க கண்டு காணாத மாதிரி இருக்காங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. எத்தனையோ நீங்க வந்து இப்போ கூட பாத்தீங்கன்னா முன்னாள் IAS அதிகாரி நம்ம இவர் இருந்தார் இல்லைங்களா, ஐயா பேர் மறந்துட்டேன், ஐயா IAS அதிகாரி இருந்தார். அவர் தலைமையில வந்து குழு அமைச்சாங்க. குழு அமைச்சு நாங்கள் வாடகையை வந்து சரியான முறையில் ஒழுங்கு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வாடகையெல்லாம் குறைக்கிறோன்னு சொன்னாங்க. அதுவும் வந்து கிடப்புல போட்ட கல்லாக தான் இருக்கு. எல்லாமே இவங்க வந்துட்டு எப்படி சொல்றது, டிராமா மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, போட்டோ ஷூட் நடத்துற மாதிரி தான் இருக்கு. இதனால வந்து அரசு மக்களுக்கு எதனா நல்லது பண்ணிட்டாங்களா கேட்டீங்கன்னா எந்த நல்லதும் பண்ணல, எந்த நல்லதும் எங்களுக்கு நடக்கல. இனிமேல் அதனா இருக்கக்கூடிய இந்த 3 மாசத்துலயாவதுனா நீங்க மக்கள் நல்லது பண்ணுங்க அப்படின்னு நாங்க வந்து ஜனநாயகத்துல முறையான கோரிக்கையா நாங்க வந்து வந்திருக்கோம். அதை வந்து அரசு வந்து சுதாரிச்சுப்பாங்க நாங்க நம்புறோம். சுதாரிச்சிக்கலன்னு சொன்னாக்கா வருகின்ற தேர்தலில் அவருக்கு உண்டான பாடத்தை அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பொது மைதானத்தை கோவில் அன்னதானத்திற்கு பயன்படுத்துவதற்கு கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆமா,
அவங்க பெரும்பான்மையாக இருப்பதால் இந்த எதிர்ப்பு அப்படின்றாங்க. இது வந்து எப்படி சாத்தியப்படும்?
திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அரசு பள்ளி மைதானத்தை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்க எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அங்க கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவங்க அவங்களுக்கு வந்து அரசு அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க திண்டுக்கல்ல சொல்றீங்க, சென்னையில வந்து இவங்க SDPI கட்சியை சார்ந்தவங்க டி நகர்லயும் அரசு பள்ளியோடைய மைதானத்தை பயன்படுத்துறாங்க. சென்னை மாநகராட்சியில நாங்கள் புகார் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் வந்து இது ரம்ஜான், ஒரே நிமிஷம், ரம்ஜானுடைய நோன்பு தொழுகிறது கூட பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சென்னை முழுவதும் சென்னை மாநகராட்சி பள்ளிகளுடைய மைதானத்தை பயன்படுத்துறாங்க.
இல்ல, அதே மைதானத்தை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்த
அதுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க திண்டுக்கல்ல நடக்குதுன்னு சொல்றீங்க, நாங்கள் தமிழகம் முழுவதும் நடக்குதுன்னு நாங்கள் சொல்றோம். ஏன் அப்போ இந்துக்களுக்கு மட்டும் இந்து சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கூழ் ஊத்துறதுக்கோ இல்ல அங்க வந்து கோவிலுக்கு போதுமான இடம் இல்லை அன்னதானம் வழங்குவதற்கோ அரசு அனுமதி வழங்குறது இல்லை. ஆனா அந்த திண்டுக்கல் இஷ்யூல நீதிமன்றத்துக்கு போனதுனால மதுரை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஒரு கல்ல சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வந்து வெண்ணையை வச்சு நீங்க பார்க்க கூடாது, ஜனநாயகத்துல 5 மக்களும் சரிசமமானவங்க தான், அவங்களுக்கும் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மதுரை நீதிமன்றம் ஐயா சுவாமிநாதன் ஜட்ஜி அவர்கள் வந்து நீதி வழங்கியிருக்காரு. அது பாராட்டக்கூடியது. அந்த நீதி, அந்த தீர்ப்பாணை வந்து தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளுக்குமே இது வந்து உறுதுணையா இருக்குன்னு சொல்லி நாங்க நம்புறோம்.
சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் பசுமாடு அந்த கன்றுகள் வந்து திருடப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் திருடியதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருந்து இந்து இயக்கங்களுடைய அழுத்தத்துக்கு அப்புறம் கைது செய்யப்பட்டாங்க.
வழக்கப்பட்ட. ஆமா,
எந்த தைரியத்தில் இவர்கள் இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுகவுடைய அரசாங்கம், திமுக அரசாங்கம் சார், அவங்க மதமாற்றங்கள் நடக்குதுங்க, மதமாற்ற பிரச்சாரம் நடக்குது. இங்க வந்து பிரச்சாரம் பண்றவங்களை போயிட்டு எங்க இயக்கத்தை சார்ந்தவங்களாம் தடுக்க போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு உண்டான பதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து எங்க அரசாங்கம் தான் நடக்குது, நீங்க என்னதான் எங்களை தடுத்தாலும் எங்களை வழக்குல யாரும் போட மாட்டாங்க, எங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் பாதுகாப்பு அரணா இருக்கு, நீங்க எங்க புகார் கொடுத்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாற்று மதத்தை சார்ந்தவங்க தெளிவாகவே சொல்றாங்க. திமுக அரசாங்கம் மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் செயல்படுகிறது என்பது இது போன்ற எடுத்துக்காட்டுகளே உண்மை என்பதை ஊடகங்கள் வந்து புரிந்து கொள்ளணும் தான் சார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க சொல்றீங்க, இந்து HRNC இருக்கட்டும், கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், நீங்க வந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க, உங்களுக்கு கோவில் உள்ள என்ன வேலை இருக்கு? அதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கும் கோவிலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, அங்கே ஏன் கேள்வி வைக்கிறீங்க? இது வந்து இந்து மதத்தை வந்து கேவலப்படுத்துறது, கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பாக்குறோம். அது மட்டும் இல்ல, அவருடைய ஈவேரோடைய பிரச்சாரத்தை இது மூலியமா வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரலாம்னு அவங்க பாக்குறாங்க. அதை வந்து நிச்சயமா பாரத் இந்து முன்னணியும் தமிழகத்தில் இந்திய இயக்கங்களும் அதை முறியடிப்போம். அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க, கோவில்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூல்லாம் வந்து கயிறு கட்டிட்டு வரக்கூடாது, பொட்டு வச்சுட்டு வர, ருத்ராட்சம் போட்டுலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சேலம் மாவட்டத்துல ஒரு பள்ளியில பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த பள்ளியில மட்டும் இல்ல, அரசு ஒரு கேள்வி என்ன சொல்றேன்னா, என்ன சொல்றது, A for Yesu, B for இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது ஸ்கூல்லயே கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்துட்டு திமுக அரசாங்கத்தினுடைய தைரியத்தில் தான் அவங்க கொண்டு வராங்க. இதே நிலைமையை வந்து போச்சுன்னு சொன்னா நிச்சயமா வந்து இந்துக்கள் இதெல்லாம் வந்து சிறுபான்மை விஷயங்களுக்கு ஆதரவு தான் நம்ம ஓட்டு வரும்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் நினைக்கிறாரு. அது முற்றிலுமா நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், அது பகல் கனவா தான் இருக்கும். ஏன்னா தமிழகம் முழுவதும் நீங்க மதம் சார்ந்த கேள்விகளை கேட்குறீங்க, மதம் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்து மதத்துக்கு எதிரான விஷயங்கள்ல வந்து திமுக அரசாங்கம் தன்னை முன்னிலைப்படுத்தி அவங்க வந்து அவங்க அவங்க ஓட்டு வங்கியை வந்து தொலைச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, ஊடகங்கள்ல கூட பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப யூடியூப்லாம் நீங்க வந்திருக்கீங்க, பெரும்பாலான ஊடகங்கள்ல கூட திமுக ஆதரவான ஊடகங்கள்லாம் கூட இங்க வந்து அனுப்புறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழகம் முழுவதும் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஆட்சி செய்யறாருங்களாம். எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க ஆட்சி செய்யறோம், அதனால வந்துட்டு மக்கள் ரொம்ப செழிப்பா இருக்காங்க, ஒரு தோற்றத்தை ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க. தமிழகம் முழுவதும் திமுக எதிராக மக்கள் எழுச்சி கொண்டுதான் இருக்காங்க, கோபத்தில் தான் இருக்காங்க. அரசாங்கம் 3 மாசத்துல மக்களோட பிரச்சனை தீர்க்கவில்லை என்று சொன்னால் திமுக படுதோல்வி அடையும் என்றது மாற்றுக்கிறது.